அனைவருக்கும் வணக்கம். அஷ்டமத்து ராசிகள், அதாவது மிதுன ராசிக்கு 8ஆம் இடம் மகர ராசி, அஷ்டமத்து ராசி. இந்த இரு ராசிகளும் பொதுவாக ஜோதிடத்தில் திருமணம் செய்யக்கூடாது என்பார்கள். இந்த இரு ராசிகளுக்கும் தற்போது கிரகநிலைகள், வேலைவாய்ப்பு, திருமணம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பிறந்திருக்கிறது. அதாவது 8 குடையவன் மகர ராசிக்கு 8 குடையவன், மிதுன ராசிக்கு 3 குடையவன் சூரிய பகவான். சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த மாதம் புரட்டாசி மாதம். சூரியன் எங்கிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரோ அந்த ராசியின் மாதம்தான் அது. அந்த காலத்தில் அதன் அடிப்படையில் தான் மாதங்களை கணக்கிட்டு வந்தார்கள். சுகஸ்தானத்தில் சூரிய பகவான் மிதுன ராசிக்கு. தற்போது இருக்கக்கூடிய கிரக புரட்டாசி மாதம் இது. புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவதன் மூலமாக, வெங்கடேச பெருமாளை வழிபடுவதன் மூலமாக, மகாவிஷ்ணு, ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், தசாவதாரங்கள் கொண்ட அனைத்து பெருமாளையும் இந்த மாதத்தில் வழிபடுவதன் மூலமாக நம்முடைய முற்பிறவி கர்மாக்கள் விலகும், தோஷங்கள் விலகும், வீட்டில் இருள் நீங்கும், கடன் நீங்கும். இந்த இரு ராசிகளுக்கும் ஒரு சில பேர்களுக்கு ஜாதகம், சுய ஜாதகம் சரியில்லை என்றால் அவங்க வேதனையோட உச்சத்தில் இருப்பாங்க. வேதனையோட உச்சத்தில் இருப்பாங்க, என்ன செய்யறதுன்றே தெரியாமல் இருப்பாங்க. இப்போ அதுக்கு பெருமாளை சனிக்கிழமை என்று துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. அவர் தரிசனம், அவர் பாத தரிசனம் பல கோடி தோஷங்கள் நீங்கும் என்று சொல்வார்கள். சதுர்த்தி திதி 11:27 வரை, அதாவது இது அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பௌர்ணமி திதி. பௌர்ணமி கிரிவலம். கிரிவலம் என்பது பார்த்தீங்கன்னா நீங்கள் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்தால் கோடி புண்ணியம், பாவங்கள் விலகும், கடன்கள் விலகும், தோஷங்கள் விலகும். அங்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டில் அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோயில்களிலும், முருகப்பெருமான் கோயில்களிலும், அன்னை பார்வதி கோயில், பெருமாள் கோயில், எல்லா கோயிலையும் நீங்கள் அந்த கோயிலை சுற்றி, அதாவது அந்த கோயில் சுற்றளவு சின்னதாக இருந்ததா 11 பெருசாக இருந்ததுன்னா 11 முறை, சின்னதாக இருந்தால் 108 முறை, அதுபோல் சுற்றி அங்கு நிலவும், அங்கு இருக்கும் தெய்வ சக்தி மூலமாக உங்களுக்குள் இருக்கக்கூடிய கெட்ட எனர்ஜிகள் அதெல்லாம் விலகும், நன்மை உண்டாகும்.
இன்னைக்கு மதியம் 2:29 வரை சதய நட்சத்திரம், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இது தற்போதைய கிரக நிலைகள். மகர ராசி மிதுன ராசிக்கு எடுத்துக்கொண்டால் கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு, மிதுனத்தில் செவ்வாய், லாபஸ்தானாதிபதி செவ்வாய் மிதுன ராசியில், குரு ரிஷபத்தில், அதாவது மகர ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில், மிதுன ராசிக்கு விரைய குரு, வர வருமானத்துக்கு மேலே கடன் உருவாகும். என்ன செய்யறதுன்னுமே தெரியாது, மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். குரு சுபகிரகம், மிதுன ராசிக்கு கலத்தரகாரகன், அவனே மனைவி, நீங்கள் பெண்ணாக இருந்தால் கணவன் கிரகம், கலத்திரஸ்தானாதிபதி குரு, அவரே 10 கூடிய ஜீவனஸ்தானாதிபதி. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இந்த இருவருக்கும் கலத்திர ஸ்தானாதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி அவர் தான் வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான். அவர் 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டால் கணவன் மனைவி மூலமாக சில பிரச்சனைகள் எழும், நிம்மதி இல்லாமல் போகும். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் மகர ராசியும் மிதுன ராசியும் கணவன் மனைவியாக இருந்தால் பொதுவாக மிதுன ராசி மகர ராசி 8ஆம் இடம் ஜோதிடத்தில் பொருத்தம் வரான்னு சொல்லி தள்ளி வச்சிருவாங்க. தெரியாமல் கல்யாணம் செய்திருந்தால் இறைவனை வழிபடுவதன் மூலமாக அந்த தோஷங்கள் விலகும். மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம், நல்ல வளர்ச்சி உண்டாகும். குரு பார்வை, அதாவது மிதுன ராசிக்கு 4, 6, 8 குரு பார்வை. ரிஷப ராசியிலிருந்து கன்னி ராசியையும் விருச்சிக ராசியையும் மகர ராசியும் பார்த்து கொண்டிருக்கிறார். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் குரு பகவான். மகர ராசிக்கு நிறைய நல்ல சுப மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். மிதுன ராசி ஜென்ம குரு, குரு பகவானை வழிபட வேண்டும். தேவையில்லாத சில சங்கடங்கள் தாமாக தேடி வரும். அந்த சங்கடங்களை தள்ளி வைத்து கொண்டால் அது தள்ளி போய்விடும். இல்லது அந்த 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 சங்கடங்களை நாம் வந்து நெருங்கி அதில் போய் நம்ம வந்து அதன் மூலமாக நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று முயற்சி செய்தால் அது ஜென்ம குரு என்பதால் அது பாதகமாக உங்களுக்கே அது வந்து பாதகமாக அமையும். பேச்சுவார்த்தையில் நிதானம் அவசியம். மிதுனராசிக்காரர்கள் பொதுவாகவே அதிகமாக பேசுவார்கள். ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இயற்கை அறிவாளி, நேர்மையானவர்கள் மிதுனராசினியர்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், ஆசிரியர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுக்கும் ஆசானாக இருப்பார்கள்.
நிறைய பேசக்கூடியவர்கள், கலைகளில் சிறந்தவர்கள், பரதநாட்டியம், இசை, சினிமா, கலைத்துறை, அது மாதிரி வந்து எல்லா விஷயத்திலும் அவங்க வந்து ஒரு அறிவுத்திறன் அதிகம் பெற்ற மிதுன ராசினியர்கள். குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பதால் மனக்குழப்பத்தால் செய்யும் செயலால் உங்களுக்கு பிரச்சனைகள் நெருங்கும். இப்பொழுது விரயகுரு, அடுத்தது ஜென்மகுரு. ஜென்மகுரு ராமர் வனவாசம் என்று சொல்வார்கள். ஜென்மகுரு, விரயகுரு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் ராகு, ஜென்மத்தில் கேது, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டமத்து சனி, இதெல்லாம் என்னங்க பண்ணும்? இந்த நேரங்களை என்ன பண்ணும்னா போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் நிற்க வைக்கும் ஒரு சிலரை, ஒரு சிலருக்கு கடனை அதிகமாக்கும், இன்னும் சிலருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், அது வயதிற்கு ஏற்றா போல் பிரச்சனைகள் வரும், ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும், கணவன் மனைவி உறவில் சங்கடங்கள் இருக்கும், பணம் பற்றாக்குறைகள் இருக்கும், ஜான் ஏர்னா முளம் குறையுது சொல்லுவாங்க. அது மாதிரி இது வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா 20 அடி பின்னாடி பின்னோக்கி போவது போல் இந்த சூழல்கள் வரும். இதை சமாளிக்க என்ன செய்ய வேண்டும்? குரு பகவானை வியாழக்கிழமை என்று வழிபட வேண்டும். உங்கள் செயல்பாட்டு, உங்கள் முயற்சி, உங்கள் வெற்றி நேரடியாக உங்கள் குடும்ப வளர்ச்சியின் மீது மட்டும் கவனம் வைத்தால் நன்மை நடக்கும். அடுத்து மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுடைய கவனம் படிப்பில் இருந்தால் நீங்கள் வந்து அதாவது முதல் ரேங்க் எடுக்கிறீங்களா, ரெண்டாவது ரேங்க் எடுக்கும், மூணாவது ரேங்க்கு, அது போன்ற முதன்மையாக வரக்கூடிய வாய்ப்புகள், கல்வியில் எந்த தடையும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில் இடம்பெயர்ந்து உள்ளார். சிம்ம ராசிக்கு உண்டான சூரிய பகவான் இன்று பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு, அதாவது பரிவர்த்தனையாக மாறி உள்ளார்கள். புதன் வீட்டில் சூரியன், சூரியன் வீட்டில் புதன் இப்படி மாறி இருக்காங்க. அது ஒரு யோகமாக கூட எடுத்துக்கொள்ளலாம். இது தனிப்பட்ட ஒருவர் ஜாதகத்தின் அடிப்படையில் தான் தசாபுத்தி, அந்தரம், தசா, அடுத்து வந்து சூட்சமம், இது போன்ற காலங்களில் உங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எதன் அடிப்படையில் இருக்கிறதோ அதன்படி தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டாகும். யார் ரொம்ப நல்லவங்க? அதாவது யார் ரொம்ப நல்லவங்கன்னா மிதுன ராசிக்கும் மகர ராசிக்கும் மட்டுமல்ல, பொதுவாகவே யார் ரொம்ப நல்லவங்க பார்த்தீங்கன்னா யாருக்கும் உதவி செய்யாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க. உதவி செய்கிறவங்க அவங்க கெட்ட பெயர் கண்டிப்பாக வாங்குவாங்க. அவங்களும் அதுக்குண்டான கர்ம பலன் அவர்களுக்கு உண்டு. சிவனேன்னு கம்முன்னு இருக்காங்க பார்த்தீங்களா, உதவியும் செய்யாமல் உபத்திரமும் செய்யாமல் அவங்க அமைதியாக இருக்காங்க பத்தியிலா, அவங்க தான் வந்து மிக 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 நல்லவர்கள். இப்போது திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்கள் வரும். மகர ராசிக்கும் கும்பராசிக்கும், மன்னிக்கவும், மகர ராசிக்கும் மிதுன ராசிக்கும் அந்த சிக்கல்கள் வராமல் பேச்சுக்களை நிதானமாக பேசிக்கொண்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டால் திருமண வாழ்வில் சந்தோஷம் உண்டாகும். திருமணம் வாழ்க்கையில் எந்த சங்கடமும் வராமல் இருக்க முருகப்பெருமான் மாங்கல்ய காரகன் முருகப்பெருமான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடலாம், முருகப்பெருமானை வழிபடலாம். அடுத்து கலத்திர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான், நவகிரகத்துக்குரிய சுக்கிர பகவானையும் பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளுக்கும் துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக தொல்லைகள் நீங்கும். அடுத்து யாரை வழிபட்டால் கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் வராது. குரு பகவானை வழிபடுவது, குரு பகவான் மறைந்திருக்கிறார், குரு பகவானை வழிபட வழிபட நிறைய சுப மாற்றங்கள் ஏற்படும். இப்போ மகர ராசி பார்த்தீங்கன்னா ஆளுமை நிறைந்த மகர ராசி, நேர்மையான மகர ராசி, சனி பகவான் ஆதிக்கம் பெற்ற ராசி. எதை செய்ய வேண்டும், எதை செய்தால் இது நடக்கும் என்று நன்றாக தெரியும். 100 பேர் இருந்தாலும் அவர்களை அடக்கியால அவர்களை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க ஒரு மிகப்பெரிய 1000 பேர் கொண்ட ஒரு கம்பெனி நிர்வாகம் செய்யக்கூடிய சக்தி மகர ராசிக்கு உள்ளது. இந்த சக்தியெல்லாம் உங்கள் வளர்ச்சி மீது கவனம் செலுத்துங்கள், நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்து உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்ப உறவுகள் மீது, உறவுகள் நலம் மீது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலத்திற்கும் உங்கள் குடும்ப உடல் உறவுகள் நலத்திற்கும் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக தோஷங்கள் இல்லாமல் நன்மைகள் உண்டாகும். குரு பார்வை நேரடியாக உங்கள் ராசியின் மீது, நேரடியாக அதாவது 9ஆம் பாக்கியஸ்தானத்தின் மீது, தந்தை மூலமாக அப்பா மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும் மகராசினிகளுக்கு. அப்பா இல்லைன்னா அப்பாவோட ஆத்மா அப்பாவை நினைத்து வழிபட்டாலே என் குடும்பத்தை நல்லா வச்சுக்கப்பா அப்படின்னு சொன்னாலே அவருடைய ஆத்மா உங்களை வாழ்த்தும். அது நோய் இருந்தாலும் நோய் விலகும் மகராசினிகளுக்கு. மிதுனராசி, கும்பராசி, மகர ராசி. மகரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வெற்றி அடைவீர்கள். அதிகமாக பேசுவதை, உறக்க பேசுவதை தவிர்த்தால் சர்ச்சைகள் விலகும். உறக்க பேசினால் சில இட கணவன் மனைவி கிட்ட வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் அன்பாக பேசுனாங்கன்னா அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஒன்று பேசி ஒன்று பேசி சவுண்டு சத்தம் போட்டு பேசினே இருந்தோம்னா நல்ல விஷயத்தை பற்றி பேசினா தப்பு இல்லை. ஆனால் ஆரோக்கியமில்லாத வார்த்தைகளை பேசும் பொழுதுதான் அது பிரச்சனைகளாக மாறும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது.
குருவை வழிபடுங்கள். மகராசினியர்கள் உங்கள் ராசிக்கு குரு நிறைய, அதாவது இந்த பார்வை, அதாவது ரிஷப ராசியில் இருந்து கொண்டு 11ஆம் பார்வையாக உங்கள் 11ஆம் இடத்தையும் உங்கள் ராசியையும் பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார் என்றால் மீண்டும் 12 ஆண்டுகள் நீங்கள் காத்திருக்க வேண்டும். அப்போது அதை பொதுவாக ஒவ்வொரு ராசிகளும் ஒவ்வொரு கிரகங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் 7ஆம் பார்வை ரொம்ப ரொம்ப அவசியம். சமசப்தம பார்வை சொல்லுவாங்க, அது நல்லதை செய்யும். 7ஆம் பார்வை நல்லதை செய்யும். இப்போது இன்னொன்று பார்த்தீங்கன்னா சனி பார்வை, குரு பார்வை, இந்த இரண்டு கிரகங்கள் பார்வை தான் ஒருவர் மனிதனின் வாழ்க்கையை அடையாளம் தெரியாமல் மாற்றிவிடும். உச்சத்தில் இருக்கவங்கள இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஒரு பெரிய அடி விழும், பெரிய பிரச்சனை விழும், ஒன்றுமே இல்லாமல் அப்படியே அப்படியே கதி கலங்கி போயிடுவாங்க. நல்லா இருந்தாங்க, என்னன்னு தெரியல, திடீர்னு இது மாதிரி ஆகிப்போச்சுன்றது. இதுதான் அந்த கிரகங்கள்லாம் செய்யும். சனியோட பார்வை அதை செய்யும். குரு பார்வை எத்தனை பாதாளத்தில் நீங்கள் இருந்தாலும் குரு பார்வை உங்களை உயர்த்தி அழகு பார்க்கும், வெற்றிகளை கொடுக்கும். வெளிநாட்டு நபர்கள் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். இந்த மகர ராசிக்கும் மிதுன ராசியும் ஒன்றாக நண்பர்களாக இருந்து தொழில் வியாபாரம் செய்தால் அல்லது இவர்களுடைய ஒரு ஆலோசனை மகர ராசினியர்கள் பெற்றால், மிதுனராசிக்காரர்களின் ஆலோசனை மகர ராசிகள் பெற்றாலும், மகர ராசியின் ஆலோசனைகளை மிதுனராசிக்காரர்கள் பெற்றாலும் இந்த நேரம் பிரச்சனையில் முடியும். அதனால் இப்போ சார், நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து அம்மா புள்ள இருக்காங்க, நாங்கள் என் பையன் வந்து மிதுன ராசி, நான் வந்து மகர ராசி, அப்போ எப்படி நான் அவங்க தனியாக இருக்கணுமா? அதெல்லாம் கிடையாது. நான் பொறுத்த மட்டும்தான் சொன்னேன். மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற பேச்சில் தாங்க பிரச்சனை வரும், பேசுகிற பேச்சில் தாங்க சந்தோஷம் கிடைக்கும். அப்போது நம்ம இப்போ தோஷங்கள் இருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? இப்போது மகர ராசி நேயர்களுக்கு அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய தெய்வம் யாரென்றால் ஒன்று சனீஸ்வர பகவான், தனஸ்தானாதிபதி, தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானாதிபதி. சனீஸ்வர பகவானை வழிபட்டால் நோய்கள் விலகும், பிரச்சனைகள் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கணவன் மனைவி பிரியும் நிலையில் இருந்தால் நீங்கள் பிரிய விருப்பம் இல்லை என்றால் குரு பகவானையும் சனீஸ்வர பகவானையும் வழிபட்டால் நீங்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சனி பகவானை வழிபட்டால் நேர்மை, நீதி, சந்தோஷம், அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிட்டு அவர்களுக்கு சிக்கலை வரவைக்காமல் அவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய எண்ணங்களை கொடுக்கும்.
அடுத்து மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தோஷம் நிறைய இருக்குது. குரு மறைஞ்சிருக்காரு, ஜென்மத்தில் செவ்வாய் இருக்கார், கோபம் அதிகமாக வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா நெருப்பு கிரகம் செவ்வாய், அது வந்து உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த நேரங்களில் வீடு நிலம் வாங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. குழந்தைகளுக்கு ஒரு மாதிரி கிரகங்கள், அதாவது ஒரு மாதிரி ஜாதகம் வேலை செய்யும். 25 வயசில் திருமணம் ஆகாதவர்களுக்கு அது ஒரு மாதிரி வேலை செய்யும். திருமணம் ஆகி வேலை இல்லாதவர்களுக்கு குரு பகவானை வழிபட்டால் அவர்கள் சுயஜாதகப்படி அவர்களுக்கு உயர்வை தரும். 50 வயசு 60 வயசில் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் மிதுன ராசிக்கு இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வைரஸ்லாம் பரவுது, கவனமாக இருங்கள். வைரஸ்ன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைரஸ் மூலியமாக வரும், மனிதர்கள் மூலமாகவும் வைரஸ் பரவும். ஜாதகம் ஜாக்கிரதையாக இருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் ஒரு முறை ஆலங்குடி சென்று வழிபடுவது நல்லது. முருகப்பெருமானை தரிசனம் செய்வது நல்லது. லாபஸ்தானாதிபதி மிதுன ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமானை வழிபட்டால் கணவன் மனைவி உறவில் சந்தோஷம், மகிழ்ச்சி, அரசாங்க வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சில அனுகூலமான செய்திகள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை சந்திக்க வேண்டும் என்று பலமுறை முயற்சி செய்திருந்தால் இந்த முறை சந்தித்து அதற்குண்டான ஆதாயம் கிடைக்கும் நேரம் மிதுன ராசிக்கு. அதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது நல்லது. ரெண்டுமே வந்து எதிரும் புதிருமான எட்டுக்கூடிய ஜாதகம். இதில் கூட்டாக பயணித்தால் அதில் வந்து சிக்கல்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள் வரும். தெய்வத்தை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளர்ச்சி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும், முயற்சி அதாவது இந்த கட்டத்தை விட்டு அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் முன்னேற வேண்டும் என்று இறைவனை வழிபட்டு முயற்சி செய்து கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் விரைவில். மிதுனராசிக்கு வந்து டெவலப்மெண்ட் டைம் பார்த்தீங்கன்னா 2026 தான் அற்புதமான காலகட்டம். இப்போ விரைய குரு குடும்பத்தில் பிள்ளைகளால் நன்மை கெட்டு போயிருக்கும், சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிருக்கும், சில பேருக்கு அபாசனம் ஆயிருக்கும், சில பேருக்கு அறுவை சிகிச்சைகள் ஆயிருக்கும். இதெல்லாம் சில பேருக்கு நடந்திருக்கும், சில பேருக்கு நடக்காமல் இருக்கும். நடக்காத இருக்கிறவங்களுக்கு நடக்காமல் இருக்க குரு பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடுங்கள். வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகும். மகர ராசி ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்திற்கு எந்த சிக்கலும் வராமல் இருக்க தன்வந்திரி பெருமாளை வழிபடுங்கள். வாழ்க்கையில் வெளிச்சம், சந்தோஷம் உண்டாகும். மகராசிகளுக்கும் மிதுனராசிகளுக்கும் வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம், செல்வம், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ முருகப்பெருமானும் அன்னை காளிகாம்பாளும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.